அப்பா பிதாவே ஸ்தோத்திரம் அன்பின் பிதாவே ஸ்தோத்திரம் நித்திய பிதாவே ஸ்தோத்திரம் பரலோக பிதாவே ஸ்தோத்திரம் ஆவிகளின் பிதாவே ஸ்தோத்திரம் சோதிகளின் பிதாவே ஸ்தோத்திரம் இரக்கங்களின் பிதாவே ஸ்தோத்திரம் மகிமையின் பிதாவே ஸ்தோத்திரம் என்னை உண்டாக்கின பிதாவே ஸ்தோத்திரம் என்னை ஆட்கொண்ட பிதாவே ஸ்தோத்திரம் என்னை நிலைப்படுத்தின பிதாவே ஸ்தோத்திரம் என் எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம் எம் ஒரே பிதாவே ஸ்தோத்திரம் ஜேசு கிறிஸ்துவின் பிதாவே ஸ்தோத்திரம் நீதியுள்ள பிதாவே ஸ்தோத்திரம் அந்தரங்கத்தில் இருக்கும் பிதாவே ஸ்தோத்திரம் நீதிமான்களின் பிதாவே ஸ்தோத்திரம் இஷ்டவேலுக்கு பிதாவே ஸ்தோத்திரம் ஜீவனுள்ள பிதாவே ஸ்தோத்திரம் எங்களுக்கு ராஜ்யத்தை கொடுக்க பிரியமாயிருக்கும் பிதாவே ஸ்தோத்திரம் உன்னதமான தேவனே ஸ்தோத்திரம் மகாதேவனே ஸ்தோத்திரம் தேவாதி தேவனே ஸ்தோத்திரம் ஜீவனுள்ள தேவனே ஸ்தோத்திரம் அன்பின் தேவனே ஸ்தோத்திரம் அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய தேவனே ஸ்தோத்திரம் அநாதி தேவனே ஸ்தோத்திரம் ஆறுதலின் தேவனே ஸ்தோத்திரம் ஆ பொறுமையையும் ஆறுதலையும் அளிக்கும் தேவனே ஸ்தோத்திரம் மகிமையின் தேவனே ஸ்தோத்திரம் கிருபையுள்ள தேவனே ஸ்தோத்திரம் கிருபையினால் அழைத்த தேவனே ஸ்தோத்திரம் அபிரஹாமின் தேவனே ஸ்தோத்திரம் ஈசாக்கின் தேவனே ஸ்தோத்திரம் யாகோப்பின் தேவனே ஸ்தோத்திரம் யசூரனின் தேவனே ஸ்தோத்திரம் இஷ்டவேலின் தேவனே ஸ்தோத்திரம் எலியாவின் தேவனே ஸ்தோத்திரம் தானியேலின் தேவனே ஸ்தோத்திரம் சாத்ராக் மேஷாக் ஆபெத்னேகோ என்பவர்களின் தேவனே ஸ்தோத்திரம் பிதாவாகிய தேவனே ஸ்தோத்திரம் எங்கள் பிதாக்களின் தேவனே ஸ்தோத்திரம் என் தகப்பனுடைய தேவனே ஸ்தோத்திரம் பள்ளத்தாக்குகளின் தேவனே ஸ்தோத்திரம் மலைகளின் தேவனே ஸ்தோத்திரம் சர்வூமியின் தேவனே ஸ்தோத்திரம் சர்வத்திற்கும் மேலான தேவனே ஸ்தோத்திரம் பூமியின் ராஜ்யங்களுக்கெல்லாம் தேவனே ஸ்தோத்திரம் பலலோகத்துக்கும் தேவனே ஸ்தோத்திரம் உயரவானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவரே ஸ்தோத்திரம் பூமியின் எல்லை வரைக்கும் ஜாக்கோப்பிலே அரசாளுகிற தேவனே ஸ்தோத்திரம் அற்புதங்களின் தேவனே ஸ்தோத்திரம் வல்லமையுள்ள தேவனே ஸ்தோத்திரம் சர்வ வல்லமையுள்ள தேவனே ஸ்தோத்திரம் சமுத்திரத்தின் பெருமையை ஆளுகிறது வினே ஸ்தோத்ரம் மெய்யானது வினே ஸ்தோத்திரம் ஒன்றான தேவனே ஸ்தோத்திரம் பிதாவாகி ஒரே தேவனே ஸ்தோத்திரம் ஒருவராய் ஞானமுள்ள தேவனே ஸ்தோத்திரம் கெத்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனே ஸ்தோத்திரம் பரலோகத்தின் தேவனே ஸ்தோத்திரம் பரிசுத்தமான தேவனே ஸ்தோத்திரம் சத்திய தேவனே ஸ்தோத்திரம் வாக்கு தத்தங்களின் தேவனே ஸ்தோத்திரம் உடன்படிக்கையின் தேவனே ஸ்தோத்திரம் நம்பிக்கையின் தேவனே ஸ்தோத்திரம் இரக்கமுள்ள தேவனே ஸ்தோத்திரம் இரக்கத்தில் ஐஸ்வரியமுள்ள தேவனே ஸ்தோத்திரம் நீதியின் தேவனே ஸ்தோத்திரம் நீதியை சரி கட்டும் தேவனே ஸ்தோத்திரம் நியாயக்கேடு இல்லாத சத்தியமுள்ள தேவனே ஸ்தோத்திரம் சேனைகளின் தேவனே ஸ்தோத்திரம் என் தேவனே என் தேவனே ஸ்தோத்திரம் என்னை பெற்ற தேவனே ஸ்தோத்திரம் என்னை காண்கிற தேவனே ஸ்தோத்திரம் தரிசனமாகிற தேவனே ஸ்தோத்திரம் மாம்சமான யாவருடைய ஆவிகளுக்கும் தேவனே ஸ்தோத்திரம் என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிக்கப்பட்ட தேவனே ஸ்தோத்திரம் என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவரே ஸ்தோத்திரம் என்றென்றைக்கும் ராஜரீகம் பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம் ஞானமுள்ள தேவனே ஸ்தோத்திரம் மறைபொருளை வெளிப்படுத்தும் தேவனே ஸ்தோத்திரம் தேவர்களுக்கு தேவனே ஸ்தோத்திரம் அஜாவாகி என் தேவனே ஸ்தோத்திரம் பெரியது தேவனே ஸ்தோத்திரம் ஐஸ்வர்யத்தின் தேவனே ஸ்தோத்திரம் குறைவுகளை நிறைவாக்கும் தேவனே ஸ்தோத்திரம் விளையச் செய்கிறது தேவனே ஸ்தோத்திரம் ஜெயங்கொடுக்கிறது தேவனே ஸ்தோத்திரம் சமாதானத்தின் தேவனே ஸ்தோத்திரம் பாவியின் மேல் சினங்கொள்ளுகிறது வினேஷ் தோத்திரம் எரிச்சல் உள்ளது வனே ஸ்தோத்திரம் மன்னிக்கிறது தேவனே ஸ்தோத்திரம் அதிசயங்களை செய்கிறது தேவனே ஸ்தோத்திரம் எல்லாவற்றையும் செய்கிற தேவனே ஸ்தோத்திரம் ரட்சிப்பின் தேவனே ஸ்தோத்திரம் என் முகத்திற்கு ரட்சிப்பாக இருக்கிறது வனேஸ் தோத்திரம் எனக்கு ஆனந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது வனே ஸ்தோத்திரம் நித்தியானந்த தேவனே ஸ்தோத்திரம் மீன் கர்த்ததாமே உங்களை ஆசிர்வதிப்பாராக தினம் இந்த நூறு ஸ்தோத்திர பலிகளை சேர்த்து நம்முடைய வாழ்க்கையில் தேவன் செய்கிறதான ஒவ்வொரு ஆசிர்வாதங்களையும் ஒவ்வொரு நாளும் தேவனங்களை நடத்தி வருகிற விதங்களையும் நாங்கள் எங்களால் ஆவிக்குரிய கண்களால் காணக்கூடியதாக இருக்கும் கத்ததாம் எங்களோ ஒவ்வொருத்தரோடும் கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக ஆமேன்